வணக்கம் நண்பர்களே. கடந்த ஒரு 2 வாரமாக வந்து நம்ம காலையில் செய்ய வேண்டிய அந்த உடற்பயிற்சிகளை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம அடிமுறையில் வந்து சவுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிக்கு, அதாவது நாடன் பாஷையில் வந்து நம்ம சவுட்டுன்னு சொல்லுவோம். அந்த கிக்கு வந்து எப்படி செய்யணும், அதை வந்து விரோதிக்கு வந்து நம்ம எப்படி அதை வந்து அப்ளை பண்ணணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன், பார்ப்போம். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சவுட்டை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு விரோதிக்கு வந்து நம்ம அதை வந்து அதை பூத்தணும், அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இவர் வந்து என்னோட ஒரு விரோதின்னு வச்சுக்கோமே. இப்போ இவர் வந்து ஒரு என்ன ஒரு அடி அடிக்கிறார், ஒரு அடி அடிங்க, நம்ம தடுக்கிறோம். நம்ம தடுத்த அந்த செகண்டில் வந்து என்ன பண்ணுறோம்னா கிக் பண்ணுறோம். ஓகே, அதான் இப்போ செய்ய போகிறது பாருங்கள். அடிங்க, நம்ம கிக் பண்ணுறோம். ஓகே, இது வந்து மின்னல் வேகத்தில் நடக்கிறது. ஓகே, இதை வந்து நான் உங்களை அவருக்கு அப்ளை பண்ண முடியாது, அதுக்காகத்தான் நான் வந்து இப்படி செஞ்சு காட்டுறேன். இந்த கிக்கை வந்து நீங்கள் டெய்லி வந்து ஒரு 10 இல்லைன்னா ஒரு 20 கவுண்டிங் ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் செய்யணும். ஓகே, அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு செய்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இந்த பொசிஷன் வந்து இந்த பொசிஷன் நின்றுட்டு 1 நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணணும். 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, இது வந்து ரைட் லெக். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் லெக்கும் கொடுக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் இடது காலுக்கு நான் நேரமாக ரைட் பண்ணேன், இப்போ லெஃப்ட் லெக்குக்கு வந்து நான் பண்ண போகிறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, இப்படி வந்து மொத்தம் 2 காலுக்கும் ஒரு 20 கிக் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிக் பண்ணுங்க. எவ்வளோ தூரம் நம்ம அதிகமாக பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது தான். ஓகே, முயற்சி பண்ணி பாருங்கள். அடிமுறை பயிற்சியில் வந்து சேர விரும்புகிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லா வாரமும் வந்து என்னோட இல்லத்தில் வைத்தும் வேறு நிறைய இடங்களில் வந்து கிளாஸ்கள் நடக்கு. அதில் சேர விரும்புகிறவங்க இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.